இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை வாணி மகாலில் நடைபெற்ற உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் ஸ்ருதிலய வித்யாலயாவின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்சுவை நடன நிகழ்ச்சி மற்றும் நூல் வெளியீட்டு விழா. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இந்நிகழ்வில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவின் தொடக்கமாக குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து விழிப்புணர்வூட்டும் பல்சுவை நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. உலகினிற்கெல்லாமே நன்மையின் விலை என்றும் மாதவன் என்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும். தமிழ் மொழி வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தரணியில் முதலாக பாரதம் வாழ்க, அமிழ்தன மாந்தர்தம் அன்பென்றும் வாழ்க, அனைத்துயிரும் வாழ்க, அறநெறி வாழ்க.
உலகை காப்பது கோபுர கவசம், நாட்டை காப்பது அரசனின் கவசம், நம்மை காப்பது தலையின் கவசம், அதுதானே
helmet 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 helmet.
இல்லாத இடமே இல்லை,
நீதானே உயிரின் எல்லை. Helmet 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 helmet.
அடுத்ததாக நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள் கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதிய சின்ன சின்ன நீதி கதைகள் என்ற நூலினை வெளியிட்டார். நூலின் முதல் பிரதியை விஜிபி குழுமத்தின் நிறுவனர் கலைமாமணி வி ஜி சந்தோஷம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக நூல் குறித்தும் கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியன் அவர்கள் குறித்தும் சிறப்புரையாற்றினார் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள்.
மூன்றாவது உலகப் போர் என்பது தண்ணீருக்காக தான் வரும் அப்படின்றது தான் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதுக்காக தான் பசுமை தாயகம் சார்பாக மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். மரம் நடும் அறமே மாபெரும் அறம் என்பது போல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொலைக்காட்சியும் வந்து தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மக்கள் தொலைக்காட்சியை ஆரம்பித்து தமிழ் பணியாற்றி கொண்டிருக்கிறார். பொங்கு தமிழ் பன்னிசை மன்றம் என்ற மன்றத்தை துவக்கி தமிழ் இசைக்கு இவங்க மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே வந்திருக்கிறாங்க. மேடையில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து அங்கே பாட்டு பாடியிருக்கிறாங்க. அது மக்கள் தொலைக்காட்சியில் நாங்கள் அது ஒளிபரப்பியிருக்கிறோம். அந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சிகள்லாம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா துவக்கியிருக்காங்க. அதில் தான் பசுமை தாயகம், பொங்கு தமிழ் பன்னிசை, மக்கள் தொலைக்காட்சி எல்லாம் சேரும். இந்த நீதி கதைகளை எனக்கு கொடுத்துருந்தாங்க, நான் படித்தேன். முன்னாடிலாம் நான் சிறு வயது பெண்ணாக இருக்கும் பொழுது ரயில் பயணம் அல்லது ஏதாவது ஒரு ஊருக்கு போகணுன்னா வழியில் முதல்ல நிறுத்தி சந்த மாமா அம்புலி மாமான்னு வாங்கி கொடுப்பாங்க. அம்புலி மாமானா தமிழில் வரும், சந்த மாமானா ஆங்கிலத்தில் வரும். அது வந்து படக்கதைகளாக இருக்கும், இல்லைனா வந்து கதைகளாக இருக்கும், வாங்கி கொடுப்பாங்க. அதை தான் படிச்சுட்டு போவோம், வேறு வழி கிடையாது. இப்போ வந்து எல்லாருக்கும் மொபைல் கொடுத்துட்றோம், வேறு பொழுதுபோக்கு இருக்காது. இல்லைனா ஏதாவது சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க பாருங்கள், ஏதாவது ஒற்றைகளெல்லாம் வாங்கினா பேப்பர் கொடுப்பாங்க. பேப்பரில் தான் அப்போல்லாம் மடித்து கொடுப்பாங்க. இப்போ மாதிரி பிளாஸ்டிக் கவர் வராது. அந்த பேப்பரில் ஏதாவது துணுக்கு இருக்கும், அதை கூட புடி விட மாட்டோம். ஏன்னா அந்த துணுக்கை படிப்போம். ஏன்னா அதில் ஏதாவது ஒன்று எழுதியிருப்பாங்க, ஜோக் இருக்கும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கும் அந்த பேப்பரு, அதெல்லாம் படிப்போம். அந்த அளவுக்கு படிக்கும் ஆர்வம் நிறைய இருந்தது. இன்றைக்கி அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நானே என்னுடைய எனக்கு மூன்று பேரன் பேத்திகள் இருக்காங்க. அவங்களுக்கே நான் கொடுக்கும்பொழுது நானாக படித்து காமிப்பேன். அப்போ கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. இப்போ டிவியில் கேட்குறாங்க. டிவிலையும் பார்த்தீங்கன்னா கரடி கதைகள் டேல்ஸ்ன்னு வருது, சோட்டா பீம் போன்ற கதைகள்லாம் வருது. அதெல்லாம் நம்ம காமிச்சா பசங்களுக்கு இப்போ அதை விடவும் இந்த சண்டை போடுற கதைகள் ரொம்ப பிடிக்குது. என்னன்னு தெரியல. முன்னாடியெல்லாம் நம்ம இந்த கதை நீதி கதைகள்லாம் சொல்லுவோம். இவங்க உடனே எனக்கு ரோமா டயனா போடு, பா பெட்ரோல் போடு, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுடைய பார்வையே மாறிவிட்டது. என்னென்னா இதில் ரெண்டு இன்ஃப்ளூயன்ஸ். ஒன்று, குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம். முன்னாடி நம்மளுடைய குடும்பத்தில் தான் நம்ம அவங்கள வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்போம். இது அதை விட அதிகமாக வெளியிலேருந்து வரக்கூடிய தாக்கங்கள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக மொபைல்லையோ தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்துட்றாங்க. அப்புறம் அதே மாதிரி நண்பர்கள் குழு, நண்பர்கள் குழு நல்லா அமையலைன்னா ரொம்ப கஷ்டம் நம்ம குழந்தைங்களுக்கு. ஏன்னா அந்த குழுவில் என்ன நடக்குதோ அதை அப்படியே நம்ம வீட்டில் பிரதிபலிப்பாங்க. அவங்க ஏதாவது லேப்டாப் கேட்டாங்கன்னா இவங்களும் லேப்டாப் கேட்குறாங்க, டேப் வேணும்னா டேப் வாங்கணுன்றாங்க, அவங்க எதாவது வாங்கிட்டா இதுவும் கேட்குறாங்க. அதால் வெளிப்புற தாக்குதல் என்பது குழந்தைகள் மேலே அதிகமாக நடக்கிறது. அதில் ரெண்டும் நடக்கிறதுனால தான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நம்மளாம் உதாரணமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நம்மளே இருக்கிறோம், காலையில் எழுந்து நம்ம யோகா பண்ணுறோமோ, எக்ஸசைஸ் பண்ணுவோம், இல்லைன்னா சாமி கும்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை பார்ப்போம். நம்ம ஒரு ஒழுக்க நெறிமுறை வாழ்க்கை வாழ்கிறோம். அதுவே போதும்னு நம்ம நினைக்கிறோம். ஓ, நம்ம குழந்தைங்க நம்ம ரோல் மாடலாக இருக்கிறோம், அதே பார்த்து நம்ம குழந்தைங்கள அப்படியே வளர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அது முடியலை. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி பார்த்தோம், நம்ம அப்பா அம்மாவை பார்த்தோம், வளர்ந்துட்டோம். அந்த அவங்கள மாதிரியே ஒழுக்க நெறியோடு இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி தலைமுறையில் அந்த ஒழுக்க நெறியை வந்து நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்கல, வெளியில் பார்த்து கற்றுக்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக பிடிக்கிற மாதிரி தெரியல. அப்போ வந்த கதைகளெல்லாம் நான் படிக்கும்பொழுது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்வாங்க, அப்புறம் அடியாத மாடு படியாது அப்படின்லாம் நான் கதைகள் இந்த அம்புலி மாமா சந்த மாமா கதைகளை தான் படிச்சிருக்கேன். அதெல்லாம் என் மனசில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள அடிக்கவே முடியாது, அடிக்கவே முடியாது. ஏன்னா அடிக்க அடிக்க வந்தால் அவங்க சொல்கிறாங்க, அம்மா கண்ட்ரோல் your செல்ஃப்ன்னுடுவாங்க நம்மளை பார்த்து. கோவம் வந்தால் அடிக்கக்கூடாது நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் கோவம் வந்து எங்களையும் அடிக்கிறீங்கன்ற மாதிரி அவங்க நம்மள சொல்கிற நிலமையில தான் இன்னைக்கு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கக்கிட்ட போய் நம்ம எப்படி சொல்கிறது, வாத்தியாரெலாம் இப்போல்லாம் அடிக்கவே, எனக்கெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தப்பு செய்தால் வாத்தியாரெலாம் படிப்பாங்க. இப்போ வந்து அந்த கார்பரல் பனிஷ்மெண்ட் கிடையாது. வாத்தியாரெலாம் அடிக்கவே முடியாது. அவன் முடி வெட்டலைனாலும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒழுங்கான உடை உடுத்தலைனாலும் வாத்தியார் வந்து கேட்க முடியாது. கேட்கலாம், கேட்ட உடனே நீ எப்படி என் பிள்ளைய கேட்டேன்னு அப்பா அம்மாலாம் வந்து பிரின்ஸிபல் வாசலில் வந்து நின்றுடுவாங்க, ஹெட்மாஸ்டர்லாம். எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். அதனால அது வாத்தியார்களாலேயோ இல்லை ஆசிரியர்களாலேயோ தலைமை ஆசிரியர்களாலேயோ பிள்ளைகளை திருத்த முடிவதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்க முடியாத விஷயங்களை பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தில் வெறும் புக்கை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியுது. ஒழுக்கத்தையோ மற்ற விஷ விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய தடைகள் இருக்கிறது. எப்படி நம்ம குழந்தைகளை வளர்க்குறது அப்படின்னா இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு விஷயம், நோ அப்படின்ற வார்த்தையை நாம் பிள்ளைகளிடம் பயன்படுத்த வேண்டும். அதே போல் அவங்களும் நோ சொல்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். எனக்கு பிடிக்கலைன்னா அவங்க நோ சொல்லணும், அதே போல் நாமளும் நோ சொல்லணும். இப்போ என்ன ஆயிடுனா எல்லார் வீட்லேயும் ஒரே குழந்தை, ஒரு குழந்தையாக போயிடுச்சு. அந்த ஒரு குழந்தைக்கு நோ சொல்லவே மாட்டாங்க. பெரியவங்களாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், நோ சொல்ல மாட்டாங்க. ஐயோ எப்படிம்மா இது ஒன்று கேட்குது குழந்தை, அதுக்கு நம்ம எப்படி நோ சொல்லுது? ஆனால் நோ, இல்லை, கிடையாது, கொடுக்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை அவர்களுக்கு தெளியப்படு தெளிவுபடுத்தினாதான் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நாம் குழந்தைங்கள அவங்கள வழி நடத்தவில்லை என்றால் நாளைக்கு வேற யாராவது வந்து நம்ம குழந்தைங்கள வழி நடத்துவாங்க. அதுதான் நடக்கும். நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம தான் வழி நடத்தணும். நம்மளே அடிச்சிட்டோம், அடின்ற வார்த்தையே ப பயமாக இருக்குது. மைக்கில் வேறு சொல்லிட்டேன் நான், அம்மா குழந்தை அடிக்க சொல்லிட்டாங்க, யூடியூப்லலாம் போட்டுருவாங்க. அதனால் குழந்தைங்கள நம்ம கண்டித்து திருத்தி விட்டோம் என்றால் வேற யாராவது வந்து நம்ம குழந்தைங்கள திருத்துற அந்த நிலைமை வராது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய பாலிசியாக நான் வச்சுப்பேன். நானே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்துருவேன். இப்போ எனக்கே பேரம்பேத்தி வந்தவுடனே பாட்டி ஃபோன் கொடுன்னுவாங்க. என் ஃபோனில் ஒன்றுமே இருக்காது, ஃபோன் தான் பண்ண முடியும், ஃபோட்டோ தான் எடுக்க முடியும், விளையாடுறதுக்கு கேம் கீம் எதுவும் இருக்காது. ஆனால் அவங்க தாத்தாவுடைய, என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய ஃபோனில் இருக்கும். ஏன்னா அவரே சொல்வார், நான் வர்றதே ரெண்டு மணி நேரம், என்கிட்ட அவன் அப்போ தான் ஓடியாடுறான் பேரன், ஆசையாக வந்து என்னை கேட்குறான், நான் என்ன கொடுக்க எப்படி கொடுக்காம இருக்கிறது அப்படின்வார். அப்போ கூட நாங்கள் என்ன ஒரு இது உடன்பாடுனா, ஒரு பத்து ரவுண்டு சைக்கிள் ஓட்டிட்டு வா, நான் ஃபோன் தரேன், ஏதோ ஒரு உடல் பயிற்சி இருக்கட்டும். உடன்பாடு செய்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். இன்றைக்கி இவ்வளோ பாட்டு பார்த்தோம், இந்த குழந்தைங்க இதை மறக்கவே மாட்டாங்களே, இவ்வளோ பசங்க இன்றைக்கி ஆடினாங்க. ஏன்னா வாழ்நாள் முழுக்க அவங்க அந்த ஞாபகம் வச்சுருப்பாங்க. தண்ணியை வீணாக்கக்கூடாது, ஹெல்மெட் போட்டுன்னு போகிறது வந்து என்றைக்குமே உயிர் காக்கும் ஒரு விஷயம். அப்படி எரிபொருள் அன்றைக்கெல்லாம் மின்சார சிக்கனம் பற்றிலாம் நம்ம அப்பா அம்மாங்க வாழ்ந்தே காட்டுவாங்க. போகும்போதே லைட்டை நிறுத்திக்கினே தான் போனோம். லைட்டை நிறுத்தாம போனால் பின்னாடி திட்டிக்கினே வருவாங்க. இல்லை ஏன் லைட்டை நிறுத்தல அந்த ரூம்லேருந்து? இன்றைக்கி ஏசி ஓடினா ஓடிக்கிட்டே இருக்குது, நிறுத்த கூட மாட்டேன்றாங்க. நீர் மேலாண்மை அவங்க சொன்ன பாட்டு பாடிய அத்தனை விஷயங்களையும் நான் புக்காக போட்டுட்டோம் பசுமை தாயகத்தில். பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மைக்கும் பூஜ்ய குப்பைக்கு ஒரு பு புத்தகம், நீர் மேலாண்மைக்கு ஒரு புத்தகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மின்சார சிக்கனமாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு புத்தகம், ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி எல்லாத்துக்குமே பசுமை தாயகம் சார்பாக புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அது எத்தனை பேர் படி, ஒரு சிலருக்கு விருப்பம் இருக்கவங்க படிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எளிமையாக ஒரு பெரிய விஷயத்தை சின்ன எளிமையாக எல்லாருக்கும் புரியும்படி குழந்தைங்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற இந்த சின்ன சின்ன கதைகள், இந்த பீர்பால் கதைகளாக இருக்கட்டும், சமயோசித விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து அந்த கதைகள்லாம் நமக்கு வந்து தேவை. ஏன்னா இன்றைக்கி அந்த தெனாலிராமன் எப்படி ஒரு ச பிரச்சனையை சமாளிச்சாரு அப்படின்னு நமக்கு தெரியணும். இன்றைக்கி என்னன்னா பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியவே இல்லை. சண்டை போட தான் முதல்ல தெரியுது. போய் சண்டை எதுக்கு எடுத்தாலும் சண்டை, மரியாதையும் தெரியவில்லை, சண்டை போட மட்டும் தான் தெரியுது, மரியாதையாக பேசவே தெரியல. கார் கதவு இறக்குனீங்கன்னா கெட்ட வார்த்தை தான் காதில் விழும். அந்த அளவுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. வந்து எளிய நீதி கதைகளாக குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது குழந்தைங்களுக்கு மட்டுமல்ல, நமக்குமான நீதி கதைகள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இதை வந்து எப்படி இவங்க எளிமையாக கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்க பேர குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளை மதிக்க வேண்டும் என்று ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படியே வீட்டில் அப்படி சொல்லிக் கொடுத்தா தான் வெளியில் மதிப்பாங்க. நம்மளே வீட்டில் நம்ம பெண் குழந்தைங்களை தெய்வங்களாக மதிக்கவில்லை என்றால் அவங்க எப்படி வெளில போய் பெண் குழந்தைங்களை போய் தெய்வங்களாக மதிப்பாங்க? அவங்களும் அது ஒரு வேற ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் பழகி கொள்ள வேண்டும். அதற்கு இந்த கதைகளையெல்லாம் நம்ம பசங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை கொண்டு போய் மக்க நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ வீட்டில் சொல்லி கொடுத்தாலே போதும், வெளியில் சமுதாயத்தில் அது ஒரு அந்த ரிஃப்ளெக்ஷன் நமக்கு நல்லா நன்றாக தெரியும். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நன்றாக செய்வோம். ஏன்னா நம்ம அதுதான் நம்ம எப்படி நம்ம வருங்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல சுற்றுச்சூழலை, நல்ல சமுதாயத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். அப்போ தான் அவங்க வாழ்வாங்க. ஏன்னா நம்ம கண்ணெதிர்க்க நம்ம குழந்தைங்க நல்லா வாழணும்னு தான் இவ்வளோ நாள் நம்ம வேலை செய்கிறோம். அதற்காகவாவது இந்த தொ பணிகளையும் இந்த தொண்டுகளை நீங்கள் தொடர வேண்டும், வாழ்வாங்கு இந்த பணிகளை தொடர வேண்டும், தொண்டுகளை தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கலிங்க பூங்குன்றனார் எழுதி சென்ற அந்த பாடல் மூலமாக உலகில் இருக்கின்ற அனைத்து மக்களும் நமது சகோதர சகோதரிகள். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கு வள்ளுவர் இருக்கிறார், வள்ளுவர் இருக்கின்ற இடமெல்லாம் என்று அனைத்து மக்களும் ஒன்றாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாட்டிய நாடகம், இந்த அருமையான சிறுவர்கள் மிக அற்புதமாக அவர்கள் பாடிய பாட்டையும், ஹெல்மெட் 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 அது ஒரு பாட்டு. இந்த மாதிரி மக்கள் சமுதாயத்துக்கு எது தேவையோ அதை இந்த அருமையான பிள்ளைகளுக்கு. ஆக இந்த நேரத்திலே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன என்று கேட்டால், பல பொருத்தங்கள் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். முதல் பொருத்தம் என்ன என்று சொன்னால், முப்பத்தைந்து சிறுகதைகள் இந்த புத்தகத்திலே இருக்கிறது. இவர்களுடைய ஆண்டு விழா முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. அதை மனசில் வைத்து தானோ என்னவோ அவர்கள் முப்பத்தஞ்சு கதைகளை இந்த புத்தகத்திலே அவர்கள் கோர்த்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதை வெளியீடு செய்வதற்கு சரியான ஒரு ஆளை அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், என்னை பொறுத்தவரையில் அவர்களுடைய இரண்டு குடும்பமும், ஐயா ராமதாஸ் அவர்களுடைய குடும்பமும் சரி, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுடைய குடும்பமும் சரி, ரெண்டு குடும்பத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் Sowmiya Anbumani அவர்கள். ஆகவே அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்கு மிகவும் சிறந்த ஒரு தேர்வு என்று நான் நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியல. ஏர்வாடி அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஒவ்வொரு ஜனவரி முதல் தேதியும் அந்த காலத்தில் அவங்களுடைய விஜிபி ஸ்கொயருக்கு வந்து எல்லா எழுத்தாளர்களையும் கூட்டி வந்து பெரிய விழாக்களை நடத்திய ஒரு அற்புதமான ஒரு பெரிய மனிதர். சுமார் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைக்கி நடக்கிறது விழாக்கள் நடக்கிறது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அன்றைக்கி ஜனவரி மாதம் முதல் தேதி அவர்களுடைய இடத்திற்கு அவர்கள் அழைத்து அவர்கள் விழாக்களை எல்லாம் மிக சிறப்பாக நடத்துவார்கள். நானும் அந்த விழாக்களுக்கெல்லாம் அப்பொழுது போயிருக்கிறேன். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர் அந்த புத்தகத்தை வாங்கியிருக்கிறார். ஆகவே இதில் இருக்கக்கூடிய பொருத்தங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது நான் இந்த அணிந்துரையில் எழுதியிருக்கின்ற ஒரு விஷயம்தான், நூறு கிளிகள் ஒரே இடத்தில் ஜோடியாக பிறந்து அந்த கிளிகள் ஒவ்வொன்றையும் நாம் அதில் கொஞ்சுகின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோமோ அத்தனை மகிழ்ச்சி இதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைகளோடு கொஞ்சி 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 சொல்லக்கூடிய சிறுகதைகள், அந்த சிறுகதைகளை மிக பிரமாதமாக ஒவ்வொரு கதையும், தென்னாலிராமன் கதையாகட்டும், எல்லா கதைகளையும் மிக சிறப்பாக அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
சின்ன சின்ன நீதி கதைகள். சௌமியா அம்மா அவர்கள் பேசும்போது நான் என்ன உணர்ந்தேன் என்றால், அவர்கள் தொலைக்காட்சியிலே சினிமாவை தொடமாட்டேன் என்று விடாப்பிடியாக இத்தனை காலம் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியை நடத்த முடியும், சினிமா பக்கம் போக மாட்டோம். அப்பொழுது என்ன நிகழ்ச்சிகளை கொடுப்பது? அவர்களுடைய குறிக்கோள் மண் பயனுற வேண்டும், மக்கள் பயனுற வேண்டும். ஆகவே அது மக்கள் தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியிலே சின்ன சின்ன நீதி கதைகளுக்கு, ஆன்மீக கதைகளுக்கு அவர்கள் இடம் கொடுத்திருக்கிறார்கள். பல அரிய நிகழ்ச்சிகளை அந்த தொலைக்காட்சி வழங்கி வருவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பேசும்போது அவர்களுடைய ஆதங்கம் எனக்கு வெளிப்பட்டது. குழந்தைகளை நாம் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்கின்ற அந்த தாய்மை உணர்வை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் பேர குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டதைப் போல எனக்கும் இரண்டு பேர குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்னதைப் போல குழந்தைகள் அழும்போது வழியே இல்லாமல் கைபேசியை கையில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைய நிறைய பெரியவர்கள் குழந்தைகள் வந்து தாத்தா பாட்டி கதை சொல்லுங்கள் என்றால் தாத்தா பாட்டிக்கு முதலில் கதை தெரியவில்லை, மறந்து போய்விட்டது அவர்கள் படித்ததெல்லாம். சட்டென எதை சொல்லுவது என்று ஞாபகம் வரவில்லை. அல்லது தாத்தா பாட்டியும் தொலைக்காட்சி தொடர்களில் மூழ்கி போகிறார்கள். அது தொலைக்காட்சி கூட இப்பொழுது தா வயதானவர்கள் பார்ப்பதில்லை, அவர்களும் கைபேசியே கதி என்று இருக்கிறார்கள்.
விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார் பத்மஸ்ரீ டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள்.
ஒரு நல்ல தரமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக இருந்தால் அது எத்தகைய வடிவு வேண்டுமானாலும் அது பெறும், அது உரிய பதிவினை பெறும் என்பதற்கு முத்திரையாக உள்ள ஒரு தொலைக்காட்சின்னு நம்ம சொன்னால் மக்கள் தொலைக்காட்சியை தான் சொல்ல வேண்டும். தரமான நிரந்தரமான நிகழ்ச்சிகளை அவர்கள் தருகின்ற காரணத்தால் இந்த நீதிக்கதைகள் அது பாதியில் போயிடாமல் மக்களுக்கு பதிகின்ற வகையில் ஒரு புத்தகமாக அது இன்றைய தினம் படைக்கப்பெற்று இன்று வெளியிடப்பட்டு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மேலை நாடுகள்லாம் Baa Baa black sheep have you any wool சொல்லி கொடுக்கும் பொழுது முதல் நாள் வந்து அவங்க ஒரு ஷீப்பை வந்து அந்த பள்ளியில் உலவு விட்டு இதுதான் ஷீப்புங்கிறத உறுதிப்படுத்துகிறாப்புல ஒரு குதிரையோ ஒரு ஆட்டையோ வந்து அந்த குழந்தைகளுக்கு பரிச்சயப்படுத்துகிறார்கள் எல்கேஜி யூகேஜிலேயே. இங்கு அத்தகைய பரிச்சயங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு இல்லாமல் அவர் ஒரு ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு கிளிக்கோ என் மணாளனை கண்ணாளனை போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாப்புல அபிநயிக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நாம் ஏற்படுத்த முடியாது.
அந்த சூழலில் பரதநாட்டியத்தை ஒரு புதுமையான கண்ணோட்டத்தோடு அதை எடுத்து செல்கின்ற வகையில் மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி சொல்கின்ற வகையில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தை மனதில் இருத்தி, எத்தகைய விழிப்புணர்வுகள், அவங்க ஹெல்மெட்டு அணிவதன் அவசியத்தை ஒரு பெற்றோர்கள் வீட்டில் இருக்கலாம், அவங்க ஹெல்மெட் போக போடாமல் கூட இருக்கலாம். ஆனால் பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய அந்த ஸ்ருதிலயாவில் பயின்ற பரதநாட்டியம் பயின்ற குழந்தைகள் அவங்க அப்பா ஹெல்மெட் இல்லாமல் வண்டியில் போய் உக்காந்தாருன்னா முதல்ல இந்த பாட்டை பாடி அவங்க கிட்டக்க அபிநயிக்கும். அதை விட ஒரு சிறந்த வலியுறுத்துதலை ஒரு பெற்றவர்கள் பார்க்க முடியாது. அதே போல் மின் சிக்கனமாகட்டும், எரிபொருள் சிக்கனமாகட்டும், இப்படி பல்வேறு சிந்தனைகளை இளம் வயதிலேயே ஊட்டுவதற்கு கலையை ஒரு கருவியாக, நல்ல கருவியாக பயன்படுத்துகின்ற பார்வதி பாலசுப்ரமணியம் அம்மா அவர்களை எப்படி பாராட்டினாலும் தகும்.
இந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. அதிலும் தலைமை தாங்குகிற தகுதியை எனக்கு அவர் வழங்கியிருக்கிறார். உரத்த சிந்தனை அமைப்பை பொறுத்தவரை ஒன்றை சொல்ல வேண்டும். அது கவிதை உறவு தொடங்கிய காலத்தில் எங்களோடு இருந்தவர்கள் இன்னும் எங்களை விட மிக அதிகமாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த நட்பு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த செயற்பாடுகளிலும் கவிதை உறவோடு அவர் இணைந்து கொள்வதும் அவரோடு நாங்கள் இணைந்து கொள்வதுமாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் தலை சிறந்த அமைப்புகள் என்று இந்த இரண்டு அமைப்புகளும் பெயர் பெற்றிருக்கின்றன. அதற்கு ஒரு காரணம், நாங்கள் யாரும் அரசியல் சார்ந்தவர்கள் இல்லை. பயன் இருக்கிற போது தான் பயமும் இருக்கிறது. ஆனால் உரத்த சிந்தனை, கவிதை உறவு போன்ற அமைப்புகள் எல்லாம் எந்த பயனையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் பயன்படுவது மட்டுமே நோக்கம் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பெருமக்கள் எல்லாம் பயன்படுகிறவர்கள் என்று பார்க்க எனக்கு மகிழ்ச்சி. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நூலை வெளியிட்டிருக்கிற Sowmiya Anbumani அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முற்றிலும் பொருந்துகிறார் என்பதற்காக அவருக்கு முதலில் ஒரு கரவொலி எழுப்பி பாராட்டு தர வேண்டும். இன்றைக்கு தொலைக்காட்சிகள் எல்லாம் டிஆர்பி ரேட்டிங் அதிகமாக வேண்டும் என்பதற்காக எந்தெந்த நிகழ்ச்சிகளெல்லாம் ஒளிபரப்பி கொண்டிருக்கிற போது இந்த மண் பயனுற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள். மக்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் மற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் பார்க்கிற போது டிஆர்பி ரேட்டிங் அதிகமாக வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. இருந்தாலும் கூட அதை வரவேற்கிற மக்கள் இருக்கிறார்கள், அந்த நிகழ்ச்சி பயன்படுகிறது என்பதால் அவர்கள் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு கருதுகிறது.
விழாவின் இறுதியாக ஏற்புரை வழங்கினார் கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியன் அவர்கள்.
மக்கள் தொலைக்காட்சி அப்படின்னு நான் சொல்கிற போத இது என்னுடைய கனவாக இருந்தது இரண்டு வருடமாக. ஏன்னா இருபத்தி ஒன்று கொரோனாக்கு அப்புறம் தான் நான் மக்கள் தொலைக்காட்சியில் இதை கொடுக்க ஆரம்பித்தேன்.
மக்கள் தொலைக்காட்சின்னு நான் சொல்கிற போது ஒரு பத்து வருடங்களாக அதில் என்னெல்லாம் பேட்டர்ன் இருக்கோ அத்தனையோடும் இணைந்தவள் நான். அதுதான் ஒரு பெரிய, அது தீபாவளி வாழ்த்து சொல்கிறதுலேருந்து மக்கள் தொலைக்காட்சியோட பதினைந்தாவது வருட விழாக்கு மக்கள் தொலைக்காட்சி வாழியவே, மக்கள் தொலைக்காட்சி வாழியவே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழியவே அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஆக இந்த கதை அப்படின்னு நாங்கள் நினைக்கிற போது நானும் எனது கணவரும் முதல்ல இவங்க Sowmiya Anbumani மேடம் வரணும்னு நான் தீர்மானமாக இருந்தேன். அதில் அதே போல் அந்த புத்தகத்தில் வாழ்த்து செய்தி இது ரெண்டும் கண்டிப்பாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சோம். நினைத்ததை இன்று கடவுள் நிஜமாக ஆக்கியிருக்கிறார், அதுதான் உண்மை. ஸோ முப்பத்தைந்து கதை, அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஆனால் கண்டிப்பாக இது இரண்டாவது பாற்றாக இது கண்டிப்பாக மக்கள் தொலைக்காட்சி எண்பது கதையில் முப்பத்தஞ்சு தான் எடுத்திருக்கேன், பாக்கி கதை சொல்லணும்ல, எழுதணும்ல. ஆக இந்த புத்தகம் என்று நான் சொன்னவுடன் இன்னைக்கு காலையிலேருந்து வந்து அவ்வளோ அழகாக முதல்ல Sowmiya Anbumani மேடம், மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார் அனைவருக்கும், அதான் அந்த கம்யூனிகேஷன் அண்ட் கான்டாக்ட்ஸ் அதுதான் நான் பார்க்குறேன். அவங்க ஏன்னா சாதாரணமாக அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் வரதில்லை, ஆனால் நீங்கள் இந்த கதையை எழுதியிருக்கீங்க நம்மளுடைய மக்கள் தொலைக்காட்சி, அதனால் நான் வரேமா அப்படின்னு அவங்க இதை சொன்னதே எனக்கு பெரிய சந்தோஷம். அதே போல் நமது டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் சார் அவர்கள் இசையின் ஒரு வடிவம் அவள் அப்பா காலத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ இருக்கிற இந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? தெரியலையே. அதை தான் நான் நினைக்கிறது. நான் சொல்ல வேண்டிய எல்லா தகவல்களுமே இந்த பதினைந்து இருபது வருடம் இருக்கிற என்னுடைய மாணவிகள் இல்லை இந்த தலைமுறை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பாடல்களில் நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். இப்போ இருக்கிறவங்க கேட்குறாங்களா? இப்போ அவங்களையும் எதையாவது ஒன்று செய்ய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் அவர் இன்று வந்து இந்த இடத்துல வாழ்த்தியது எனக்கு மிக மிக பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதே போல் இன்சுவை மேடம் நான் அனுப்பிச்சிருக்கேன், மறுநாளே அந்த தகவல்கள் இந்த ஒரு மாதமாக டக்கு டக்கு டக்குன்னு, அதுதான் நான் நினைக்கிறேன். சில பேர் ஃபோனில் கூப்பிடுவோம், நல்லா கழிச்சு என்னம்மானா அதில் பல விஷயங்கள் விட்டு போயிடும். நான் அப்படி தான் என்னுடைய வாழ்க்கையில் நினைக்கிறேன். அந்த ஐந்து நிமிடத்தை நான் ஒதுக்காமல் ட்ராவல் பண்ணினால்தான் இந்த இடத்துல நிற்கிறேன். அந்த அஞ்சு நிமிஷத்தை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு கிடைக்கிற பெரிய வாய்ப்புகள்லாம் போயிடும். அதனால் நம்முடைய நேரத்தை மெனக்கிட வேண்டும் தான் நான் மாணவிகளுக்கு நான் சொல்கிறேன். அதே போல் இன்சுவை மேடம் ரொம்ப அழகாக அந்த அணிந்துரை எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் வரேம்மா உடனே வந்துடுறேன். அதை தான் இன்சுவை இன்சொல் அப்படின்னு அவங்கள அழகாக நான் வந்து சொல்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். ரொம்ப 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 நன்றி.